சிந்துவெளி எழுத்துக்களின் 100 ஆண்டுகால புதிர்களை விடுவிக்க முதலமைச்சர் MK Stalin முயற்சிகள் எடுத்துள்ளது குறித்து முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது. முரசொலி வெளியிட்ட தலையங்கத்தில், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் உலகளாவிய பரிசு ஒன்றை அறிவித்திருப்பது உலக வரலாற்றில் இதுவே முதல் முறையாக இருக்கும் என்றும், இதுவே இந்த திராவிடவியல் கோட்பாடு ஆட்சியின் மாபெரும் சாதனையாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் புகழ் உலகம் சுற்றும் புகழாக அமைந்துவிட்டது. சிந்துவெளி எழுத்துக்களில் 100 ஆண்டுகளாக புதைந்திருக்கும் புதிருக்கு விடை கண்டுபிடித்தால் 8.5 கோடி ரூபாய் பரிசு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையின் சார்பில் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய முதலமைச்சர் 3 முக்கியமான அறிவிப்புகளை செய்துள்ளார்கள். இதில் முதலாவது அறிவிப்பானது உலக ஆய்வாளர்கள் அனைவருக்குமானது. செழித்து வளர்ந்த சிந்துவெளி பண்பாட்டின் எழுத்து முறையை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள இயலவில்லை. 100 ஆண்டுகளை கடந்தும் தீர்க்கப்படாத இந்த சிந்துவெளி புதிர் குறித்து உலகெங்கும் உள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள், மொழியியல் அறிஞர்கள் மற்றும் கணினி வல்லுநர்கள் உட்பட பலரும் இன்றளவும் பெரும் முயற்சி செய்து வருகின்றனர். அம்முயற்சிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் சிந்துவெளி புதிருக்கான உரிய விடையினை கண்டுபிடித்து சிந்துவெளி எழுத்து முறையினை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் வழிவகையினை தொல்லியல் அறிஞர்கள் ஏற்கும்படி வெளிக்கொணரும் நபர்கள் அல்லது அமைப்பிற்கு 8,57,70,000 ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் சொல்லியிருப்பதை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. சிந்துவெளி நாகரீகம் முதன் முதலில் 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாளன்று உலகிற்கு அறிவிக்கப்பட்டது. அதனை தி இல்லஸ்ட்ரேட்டட் லண்டன் நியூஸ் என்ற இதழில் சர் ஜான் மார்ஷல் அறிவித்தார். இந்த அறிவிப்பு இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையை உண்டாக்கியது. இதனைத்தான் தமிழ்நாடு அரசு கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஜான் மார்ஷலுக்கு சிலை வைப்பதற்கான அடிக்கல்லை நாட்டியிருக்கிறார் முதலமைச்சர். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இத்தகைய ஒரு மாநாடு நடத்தப்பட்டது இல்லை. சிந்து சமவெளி ஆய்வு நூற்றாண்டு விழாவும் கொண்டாடப்பட்டிருக்காது. சிந்துவெளி நாகரிகத்துக்கும் தமிழர் நாகரிகத்துக்குமான தொடர்பும் ஒற்றுமையும் மெய்ப்பிக்கப்பட்டு விட்டது. கீழடி காளைகள்தான் சிந்துவெளியிலும் இருக்கிறது. நமது தாய் தெய்வ வழிபாடு அங்கும் இருக்கிறது. கீழடி கட்டிடக்கலையும் மண்பாண்டங்களும் சிந்துவெளியிலும் இருக்கின்றன. இந்த வரிசையில் ஆர். பாலகிருஷ்ணனின் ஆய்வு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியது. ஆர். பாலகிருஷ்ணன் எழுதிய சிந்து முதல் வைகை வரை நூலானது நாம் பயன்படுத்தும் முக்கியமான தமிழ்ச் சொற்களில் பெரும்பாலானவை சிந்துவெளி பகுதியாக முன்பு இருந்த பகுதிகளில் இப்போதும் பயன்படுத்தப்படும் சொற்களாக இருக்கின்றன என்பதை மெய்ப்பித்ததாக முரசொலி குறிப்பிட்டுள்ளது.
கொற்கை, வஞ்சி, தொண்டி, ஊர், பட்டி, பள்ளி, பாரி, பேகன், கரிகாலன், சோழன், சேரல், உதியன், மாறன், சாத்தனார், கபிலர், நக்கீர, கோட்டை, வேல் ஆகிய சொற்கள் மருவிய சொற்களாக இன்னமும் பாகிஸ்தான், ஆப்கான் ஆகிய நாடுகளிலும் இந்தியாவில் குஜராத், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களிலும் பயன்பாட்டில் இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். கண்ணகி தெய்வமாக தமிழ் மரபில் இருப்பதைப் போல குஜராத்தில் கண்கை கோவிலும் கண்கேஸ்வரி கோவிலும் உள்ளதாக சொல்கிறார். மொஹஞ்சதாரோ பெண்கள் சிலம்பு அணிந்துள்ளார்கள். தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் இப்போது கண்ணகி என்ற பெயரில் 24,710 பெண்கள் இருக்கிறார்கள் என்கிறார். பாகிஸ்தான், ஆப்கனில் கண்ணகி என்ற பெயர் மருவி இன்னமும் இருக்கிறது என்கிறார். இந்த வரிசையில் சிந்துவெளி எழுத்துமுறை குறித்து ஆராய வேண்டியுள்ளது. நூற்றாண்டு காலமாக விடுவிக்கப்படாமல் உள்ள சிந்துவெளி எழுத்துமுறை குறித்த புதிர்களை விடுவிப்பதில் உள்ள சிக்கல்கள், சவால்கள், வழிமுறைகளை ஆராயவே இந்த கருத்தரங்கை நிதி மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசும் நிதித்துறை செயலாளர் மற்றும் தொல்லியல் துறையின் ஆணையர் உதயச்சந்திரனும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளார்கள். சிந்துவெளி வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் என்ற தலைப்பில் ஆய்வாளர்கள் க. ராஜன், இரா. சிவானந்தம் ஆகிய இருவரும் இணைந்து எழுதிய கட்டுரையில் சிந்துவெளி மக்கள் நன்கு வளர்ச்சி எழுத்து முறையை பெற்றிருந்தனர். இத்தகைய வரி வடிவங்களாக இதுவரை 4000 சான்றுகள் கிடைத்துள்ளன. நீளமான சொற்றொடராக 26 வரி வடிவங்கள் காணப்படுகின்றன. பல்வேறு ஆய்வாளர்கள் சிந்துவெளி எழுத்து மொழி மூல திராவிட மொழி என்று கருதினார்கள். சிலர் இந்தோ ஐரோப்பிய மொழி என கருதினார்கள். சிலர் இவை குறியீடுகள் மட்டுமே என்றும் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் காணப்படும் பல குறியீடுகள் சிந்துவெளி எழுத்துக்களின் இணையாக விளங்குகின்றன. சில குறியீடுகளும் ஒரே மாதிரியாக உள்ளன. ஏறத்தாழ 60 விழுக்காடு குறியீடுகள் சிந்துவெளி எழுத்துக்களில் இணையாக காணப்படுகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இவை அனைத்தையும் கொண்டு சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய மொழி எது என்பதை கண்டறிய முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்கள். இந்தியாவிலேயே முதன்முறையாக தொல்லியல் ஆழ்கடல் கள ஆய்வை விரிவாக மேற்கொள்ள பெருமுயற்சி எடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்றைய முதலமைச்சர் சிந்துவெளி எழுத்துக்களின் புதிர்களை விடுவிக்க முயற்சிகள் எடுத்துள்ளார்கள். முதலமைச்சரின் அறிவிப்பானது அவரது பெயரை உலகமே உன்னிப்பாக கவனிக்க வைத்திருக்கிறது என்று கூறி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.